வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan. 2ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 5ல் இருக்கும்பொழுது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஏதாச்சும் பெருசாக ரிஸ்க் எடுத்தணும் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸஸை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் 5ல் இருக்கும்போது ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக பிரயாணங்கள், குழந்தைகளுக்கான விஷயங்களுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க, அதெல்லாமே ரொம்ப சிறப்பு. 3 மற்றும் 8ஆம் அதிபதியான செவ்வாய் 5ல் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள் மேலே நிறைய சந்தேகங்கள் வரும். சமயத்தில் வந்து இதுங்கன்னா ஒரு மாதிரி இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதியான 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு 10ல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் வக்கரமாக போகிறோன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். 5 மற்றும் 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் நல்ல ஒரு சூப்பராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகள் வியாபாரத்துக்கோ அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதே நேரத்தில் வந்து 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நம்ம எதிர்பார்த்த ஒரு எக்ஸ்பெக்டட் ஜாப், எக்ஸ்பெக்டட் ப்ரொமோஷன்ஸ், நல்ல ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து 5ல் இருக்கும்போது ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான புதனும் 5ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும். ஏன்னா வந்து சம்டைம் வந்து ஏதாச்சும் ஏடா கூடமா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால அதெல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்கள் கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதன் வியாழக்கிழமைகள்லேருந்து கொஞ்சம் நிறைய செலவுகள் ஆகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி. Kanni லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி. சூரியன் வந்து உங்களுக்கு 12ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 5ல் இருக்கும்பொழுது வேலை விஷயங்களில் வந்து கொஞ்சம் ரொம்ப அலைச்சல்கள், கொஞ்சம் வந்து சுமைகள் அதிகமாக இருக்க மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். கன்னி லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி வந்து சந்திரன் 11ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து நல்ல லாபங்களை கொடுத்தாலும் ஒரு 4 நாட்கள் வந்து கொஞ்சம் நிறைய செலவுகள் ஆகிற மாதிரியான ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கணும்னா, கன்னி லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதினு செவ்வாய் வந்து 4 மற்றும் 3 மற்றும் 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் 5ல் இருக்கும்போது குழந்தைகளால் கொஞ்சம் மேலே சந்தேகங்கள், குழந்தைகளால் தப்பு பண்ணுதோங்கிற ஃபீல் எல்லாமே கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபதி இருந்திருக்கும். ராகு 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா வந்து வேலையிலையும் நல்ல ஏற்றங்கள், கொஞ்சம் காம்படிஷனில் வின் பண்ணுறமான விஷயங்களுமே அற்புதமாக இருக்குது. கன்னி லக்னமாக வந்து குரு தசாபதி 4 7ஆம் அதிபதியான குரு 10ல் இருக்கும்போது கொஞ்சம் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்கு எல்லாமே நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் வந்து இன்னும் வருங்காலங்களில் ஒரு பெரிய ஏற்றங்கள், பெரிய லாபங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம். அதுக்கப்புறம் கன்னி லக்னமாக இருந்து சனி தசா புத்தி இருந்தாலும் சனி 5 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். வேலையிலும் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேறது, நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி வந்தார்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கன்னி லக்னமாக வந்து கேது தசாபதி கேது 12ல் இருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் இருக்கும். சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது, குழந்தைகள் செட்டில் ஆகணுங்கிறதுக்கான சின்ன சின்ன அலைச்சல்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 3 மற்றும் உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 5ல் இருக்கும்போது ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகத்துக்கான விஷயத்துக்கான தேடல்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புமே ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைகளுக்காகவும் பார்த்திங்கன்னா நிறைய முயற்சி எடுத்து அவங்கள வந்து செட்டில் பண்ணுங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை மூலமாக கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி பார்க்க போகிறது யார் டென்ஷன் பார்ட்டி. ஸோ டென்ஷன் பார்ட்டின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இது எனக்கு நடக்கல அது நடக்கல ஒரு பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் லிஸ்ட்டே போட்டுக்கிட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுற ஆட்கட்டில் யாருன்றதை தான் வந்து இந்த டிப் ஆஃப் the வீக்கில் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் லக்னத்திலிருந்து 6 8 வந்து சந்திரன் இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு டென்ஷன் பண்ணுற ஆட்களாகவும் மற்றவங்கக்கிட்ட வந்து அந்த குறை கண்டுபிடிக்கிற ஒரு தன்மை அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்க வந்து நீங்கள் யாரை வேணால் எடுத்துக்கோங்க, அவங்க யார்கிட்டையுமே ஒரு லாங் ஸ்டாண்டிங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்காது. அதே மாதிரி இருந்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, நிறைய குறை சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர்கிட்ட பின்னாடி பேசுறது எல்லாமே இவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த குறைகளை வந்து பெருசாக எடுத்துப்பாங்க. எல்லார்ட்டையுமே குறை இருக்கும், எல்லாருமே வந்து 100% பர்ஃபெக்டாக இருப்பாங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்க மாட்டாங்க. பட் நம்ம எல்லாமே ரொம்ப பெருசாக வந்து அந்த டார்க் ஷேடான பகுதிகளை நம்ம பார்க்க மாட்டோங்கிறது தான் உண்மையான விஷயம். பட் இவங்க வந்து அதை தான் மெயினாக பேசுவாங்க. இவர் சரியில்லைங்க, அது சரியில்லைங்க, இது சரியில்லைங்க, வீடு சரியில்லைங்க. இப்போ ஒரு வீடு கட்டினா கூட அது வீட்டில் இருக்க அவ்வளோ பெரிய வீடு ரொம்ப அழகாக இருந்தாலும் ஒரு சின்ன குறை இருக்குங்க, இது அந்த குறையை வந்து ரொம்ப பெருசாக போதும். அப்போ வந்து அந்த வீட்டுடைய பெரிய வீட்டுடைய சந்தோஷங்கள் அவங்களுக்கு தெரியவே தெரியாது, அந்த குறை தான் பெருசாக தெரியும். ஸோ இந்த மாதிரி நபர்கள் எல்லாருக்குமே வந்து மனைவியாக அமையலாம், இல்லை பசங்களாக அமையலாம், அண்ணனாக அமையலாம், அப்பாவெல்லாம் அம்மாவாக அமையலாம். ஸோ இந்த மாதிரி அமைஞ்சாங்கன்னா இவங்க என்ன பண்ணலாம்? வேறு வழியே கிடையாது. இவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணியும் நம்ம ஜெயிக்கவே முடியாதுங்க. யாருக்கெல்லாம் லக்னத்துலேருந்து 6, 8 வந்து சந்திரன் இருக்கோ, சொல்லக்கூடாதுன்னா கொஞ்சம் அவங்க வந்து மற்றவங்களை டார்ச்சர் பண்ணி அதில் அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமா இல்லையான்னு நமக்கு தெரியல. பட் அப்படியே குதறி எடுத்துருவாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கூட இருக்கவங்க வந்து அவங்க என்ன பேசினா கொஞ்சம் கண்டுக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இதை போய் நீங்கள் ஒரு அவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் வச்சிங்கன்னா அதை வந்து இன்னொரு 200% அதிகம் பண்ணி உங்களை வந்து டார்ச்சர் பண்ணி விட்ருவாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து லக்னத்தில் இது வந்து 6, 8 இருக்கோ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் உஷாராக இருந்துக்கணும்னு தான் நம்ம இருந்துக்கணும். இப்போ வந்து ஒரு என்ன உதாரணம் சொல்லணும்னா, ஒரு தவறான விஷயத்தில் வந்து நம்ம தலையை விட்டுக்கிட்டு ஐயோ அடிக்குதே குத்துதே குடையுதேங்கிறதை விட நம்ம வந்து அதை விட்டு விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் சில உறவுகளை நம்ம விலக முடியாது, ஓகேங்களா. ஒரு பிள்ளையாக பிறந்துட்டு அது வந்து நம்மளை போட்டு திட்டிக்கிட்டும் கத்திக்கிட்டும் இருக்குன்னா பிள்ளைய தூக்கி போட முடியாது. மனைவி வந்துட்டாங்க, ஸோ மனைவி கத்திக்கிட்டு இருக்காங்க திட்டிகிட்டு இருக்காங்கன்னா சில நேரங்களில் அதையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னும் போது நாம் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அமைதியாக போகிறது தான் புத்திசாலித்தனம். இது பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னா, சப்போஸ் அவங்க ஜாதக ரீதியாக அதுக்கு முன்னாடி ஏதாவது பிளான் என்னட்டு இருந்ததுன்னா அதை ஆஃப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சில இடங்களில். அது வந்து அந்த பர்டிகுலர் ஹஸ்பண்டோ ஒய்ஃப் வந்து அதை போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் எஸ்கேப் ஆகலாம் வழியே. இல்லைன்னா ரொம்ப டஃப்பான ஒரு மூமெண்ட்டு தான். ஏன்னா வந்து அந்த 6, 8 வந்து கண்டிப்பாக உங்கள் ஒரு பெரிய டார்ச்சர் பார்ட்டிங்கிறதுல வந்து எந்த வித மாற்றம் கிடையாது. பெரிய டார்ச்சர்னால் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கிட்டத்தட்ட அந்த வாரத்துக்கு 7 நாள் இருக்குன்னா அவங்க 2 நாள் சிரிப்பாங்க, 5 நாள் வச்சு செஞ்சிருவாங்கிறது தான் உண்மையான விஷயம். அது வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து டெஸ்டடு, கேரண்டடு, எப்படி வேணால் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ அதனால் இந்த மாதிரி அமைப்புள்ளவர்களுடைய குடும்பத்தில் இருக்கும் நீங்களே இருந்தீங்கன்னா கூட அந்த டைமில் நம்ம செய்கிற தப்பாங்கிறது வந்து அவங்களா திருந்தினா தான், பட் ஆனால் அவங்களால இருக்க முடியாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே நேரத்தில் வந்து அவங்கள அந்த தசாபுக்தி அந்தரங்களாக அந்த சந்திரன் தசாபுக்தி அந்தரங்களாக நடந்துச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான் முடிஞ்சு, சோலி முடிஞ்சிச்சு. இதில் வந்து என்ன ப்ராப்ளம்னா அவங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, மற்றவங்களையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இறைவன் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு கம்முன்னு போகிறது தான் இதில் புத்திசாலித்தனம். அதுதான் பரிகாரம் தான் சொல்லணும், வேறு வழி கிடையாது. இதுக்கான ரெமெடியெலாம் கிடையாது. ஏன்னா வந்து அது என்ன சொல் இன்பில்ட்டு. ஸோ வெளியில் வரணும்னா நீங்கள் ஏதாச்சும் அவங்களுக்கு 5th placement, இப்போ வந்து 8ல் இருக்குன்னா 7ல் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த ஸ்டோனுக்கான போட்டிங்கன்னா எஸ்கேப் ஆகணும். அது உங்களுக்கு நெகட்டிவாக இல்லாமல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா எஸ்கேப் ஆகலாம் வழியே, இல்லைன்னா எஸ்கேப்பே ஆக முடியாதுன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.